இந்தியாவுடைய பூர்வ மதம் அப்படின்னு சொன்னால் சமண மதம், பௌத்த மதம் தான். இது இன்றைக்கு வந்து இந்தியாவிலிருந்து துரத்தப்பட்டுடுச்சு. இன்றைக்கு வந்து இந்த வேத மதம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வேத மதம் என்பதே வந்து இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மதம். ஏனென்றால் ஆரியர்கள் இங்கே வரும்போது இங்கே இருந்த கடவுள் நம்பிக்கைகள் இருக்க இது வந்து அவங்க மாற்றினாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்து மதத்தில் இருக்க எந்த கடவுள் பற்றியும் வந்து ரிக்குவேதத்தில் கிடையவே கிடையாது. ரிக்குவேதத்தில் சவிதா அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லுவாங்க. சவிதானா சூரியன். இயற்கையை தான் அவங்க வணங்கிட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறது வந்து என்னுடைய கருத்து கிடையாது. பாலகங்காதர திலகர் எழுதுறார். ஆர்டிக் பகுதியிலேருந்து தான் வந்து ஆரியர்கள் வந்தாங்கங்கிறத பாலகங்காதர திலகர் எழுதுறார். இப்போ ஆர்டிக் பகுதியிலேருந்து வந்ததுனால தான் அவங்க வந்து அந்த நெருப்பை வந்து அவங்க முதன்மைப்படுத்தினாங்க. ஆர்டிக்குங்கிறது வந்து குளிர் துருவம், அங்கே குளிர் அதிகமாக இருக்கும். இப்போ குளிர் அதிகமான பகுதிகளிலிருந்து வந்ததுனால தான் அவங்க வந்து நெருப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த யாகம், வேள்வி அப்படிங்கிறதெல்லாம் நெருப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால வந்தது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே மாதிரி ஆரியர்கள் வந்து ஈரான்லேருந்து வந்தாங்க. ஈரானில் இருக்கும்போது ஈரானில் இருக்கிற அந்த ஈரானியர்கள் வந்து நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக, முஸ்லீம்கள் வந்து மஜூசின்னு சொல்லுவாங்க, நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வந்து இந்த தீபம் ஏற்றுறது, சூடம் கொடுத்துறது, இந்த யாகங்கள், வேள்விகள், இதனுடைய தொடர்ச்சி தான் இதெல்லாம் பார்க்குறோம்.